நம்ம ஃபேமிலிக்கு இது செட் ஆகாது, பண்ணக்கூடாது. வெளியில நம்ம எவ்வளோ அழகா இருக்கிறோம், makeup பண்ணிக்கிறோம், எல்லாமே பண்ணிக்கிறோம். இருந்தாலும் நமக்கு மன நிறைவுங்கிறது எப்ப கிடைக்கும்னா, ஆனா இன்னைக்கு என்னை ரொம்ப பெருமையா ஃபீல் பண்ணுவாரு. பரவால்ல, நீ வந்து ஜெயிச்சுட்ட. இப்ப இருக்கிற காலத்துல நம்ம கையில காசு கண்டிப்பா இருந்தே ஆகணும். அதுக்காண்டி வீட்டை
வாழ்த்துக்கள். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
adiraifm நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். என் பேர் ரமா ராஜேந்திரன். நம்ம 2011ல அரோமா நேச்சர்ஸ் பியூட்டி பார்லர்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணினது. நம்மளோட ஜேர்னி வந்து இத்தனை வருஷமாக போயிட்டுருக்கு. பிரைடல் மட்டும் பண்ணிகிட்ருந்தோம். பார்லரும் பிரைடலும் பண்ணிகிட்ருந்தோம். அதுக்கப்புறம் அதை அகாடமியை டெவலப் பண்ணியாச்சு. இப்போ வந்து சொல்லும்போது அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இதுக்குள்ளார நம்ம வரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நிறையா அனுபவிச்சு தான் இந்த ஃபீல்டுக்குள்ளார வந்திருக்கோம். அடுத்தது இதுக்கு முன்னாடி நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். டீச்சராக இருந்தோம். ட்ராயிங் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் டீச்சராக ஒரு 5 இயர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் இந்த பார்லர் ஃபீல்டுக்குள்ளார வந்தேன்.
Okay ma'am. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, பிரைடல் makeup ஆர்டிஸ்டா இருக்கீங்க, அகாடமி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த பயணம் எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
இது வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா போயிட்டுருக்குது. ஆனால் நிறையா பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி தான் நம்ம லைஃப்பில் இந்த அகாடமியை நான் ரன் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கேன்.
Okay ma'am. இதுவரையும் எத்தனை பிரைட் அட்டன் பண்ணிருப்பீங்க நீங்க?
இது வரைக்கும் நான் கணக்கு பண்ண முடியாதுடா. ஏன்னா 1000க்கு மேலே போயிருப்போம். 1000, 1500க்கு மேலே போயிருப்போம். ஏன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ண டைமில் வந்து இவ்வளோ நமக்கு காம்படிட்டர்லாம் அதிகமாக கிடையாது. நாங்கள் கொஞ்சம் பேர் தான் இருப்போம். அப்போ பேராவூரணி நம்ம சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து தம்பிக்கோட்டை சைட்லேருந்து, பேராவூரணி சைட்லேருந்து எல்லாருமே நம்மளை மட்டும் தான் புக் பண்ணுவாங்க.
Okay ma'am. இப்போ ஒரு makeup அப்படின்னு எடுத்துக்கும் போது எவ்வளவுல இருந்து காஸ்ட்ல ஸ்டார்ட் ஆகுது?
makeup னு ஸ்டார்ட் ஆகுறது பார்த்தீங்கன்னா 3000லேருந்து ஸ்டார்ட் ஆகும்டா. கஸ்டமர் எப்படி நம்மள்ட்ட புக் பண்ணுறாங்களோ, எவ்வளோ அமௌண்ட்டில் வேணும்னு கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும்டா. ஸ்டார்ட் ஆகுறதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட பிராண்டு மாறிக்கிட்டே இருக்கும். 3000லேருந்து 50,000 வரைக்கும் இருக்குது. அவங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிப்பாங்க.
Okay ma'am. இப்போ நம்மளோட பார்லர்ல பாத்தீங்கன்னா நீங்க ஃபேஷியலையுமே வந்து ஹெர்பலான முறையில பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் பயன்படுத்துறீங்க?
நான் அரோமா மேஜிக் அந்த பிராண்டு மட்டும்தான்டா யூஸ் பண்ணுவேன் இங்கே. ஏன்னா அது பியூர் ஹெர்பல். அது அவங்க வந்து ரோமில் இருக்கிறாங்க. ஓனர் வந்து பிளாசம் கோச்சர். அவங்களோட ப்ராடக்ட் மட்டும் தான் இது வரைக்கும் நம்ம பார்லரில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நான் படித்தது வந்து அரோமா தெரபிஸ்ட். அதனால அது மட்டும் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அது பியூர் ஹெர்பல். நீங்கள் இதில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலுமே அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வரும்.
Okay ma'am. இப்போ வந்து ஃபேஷியல் செய்யறதுக்கு நீங்க ஹெர்பலான பொருட்களை பயன்படுத்துறீங்க. பட் ஹெர்பல் அல்லாத பொருட்களை பயன்படுத்துறதுனால என்ன விளைவுகள் ஏற்படும்?
அது நெறைய பிரச்சனைகள் வரும்டா. ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேட்சஸ் வரும். ஏன்னா ஃபர்ஸ்ட்டு பண்ணும்போது அவங்களுக்கு தெரியாது. 1 நாள், 2 நாள், 3 நாள் வரைக்கும் நல்ல ரிசல்ட் நல்லா இருக்கும். ஒரு 5 டேஸ் வரைக்குமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் அப்புறம் தான் அவங்களுக்கு டல் ஆகும். அப்ப வந்து நீங்க பார்லர்ல போய் கொஸ்டின் பண்ண முடியாது. எல்லார்ட்டயும் கேட்க முடியாது. எதனால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுல இருக்க கெமிக்கல்ஸ் அந்த மாதிரி. கெமிக்கல்ஸ் அதிகமா பட பட ஸ்கின்ல நெறையா பிரச்சனைகளும் அதிகமா வரும். ஆனா ஃபர்ஸ்ட்டு ஒரு ஒரு 30 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா இதோட விளைவு வந்து 30 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் தெரிய ஆரம்பிக்கும்.
Okay ma'am. இப்போ ஃபேஷியல வந்து ஹெர்பலான முறையில செய்றதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொன்னீங்க. பட் இந்த ஃபேஷியல் எதுக்கெல்லாம் செய்யணும்? எப்போலாம் செய்யணும் மேம்?
ஃபேஷியல் எதுக்கெல்லாம் எடுக்கிறோம்னாடா, நமக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து ரிலாக்சேஷன் மெயின். நமக்கு வந்து ஃபேஸ்ல வந்து பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக்கறதுக்கும், நமக்கு ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷா நம்ம ஃபீல் பண்றதுக்கு. அதாவது நம்ம எதுவுமே பண்ணாம இருக்கும்போது ஒரு மாரி ஃபீல் இருக்கும். இப்ப ஃபேஷியல் பண்ணும்போது ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். நம்ம ஸ்கின் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கும்போது நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் நமக்கு இருக்கும். makeup பண்ணாமலே நம்ம ஃபேஸ் வந்துட்டு நல்லா கிளாரா, நல்ல ஒரு ஷைனியா அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் ஃபேஷியல் எடுத்துக்கிறது. 2வது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறவங்களும் அதிகமா வந்து எடுத்துக்கலாம்.
Okay ma'am. வேற எப்போலாம் இந்த ஃபேஷியல் பண்ணலாம்? ஏன்னா மேரேஜ்க்கு ஒரு 2 ஆர் 3 டேஸ் முன்னாடியே நெறைய பேர் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க இல்லையா?
கண்டிப்பா.
சோ எப்பலாம் பண்ணலாம் அத?
மேரேஜுக்கு ரெடி ஆகுறவங்க வந்து கலர பொறுத்து மாறும்டா. அவங்களோட கலர் இப்ப மாநிறமா இருக்காங்க அப்படின்னா ஒரு 5 பேக் வர சொல்லுவோம். இப்ப நார்மல் நல்ல கலரா இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல ஒரு 4 டேஸ் முன்னாடி, 5 டேஸ்க்கு முன்னாடி எடுத்துக்க சொல்லுவோம்.
Okay ma'am. இப்போ இயற்கையான முறையிலேயே, வீட்லயே நான் சுயமா ஃபேஷியல் பண்ணணும் அப்படின்னு நெனைக்கிறவங்களுக்கு, நீங்க இயற்கையான முறையில சொல்லக்கூடிய டிப்ஸ் என்னவா இருக்கும்?
நார்மலா இப்ப வீட்ல இருக்கிற வீட்லயே நெறைய பிள்ளைங்களுக்கு நெறைய தெரியுது. இப்பலாம் டிப்ஸ் நெறையா இருக்குது. இன்னும் வீட்ல இருக்கிற பொருளேன்னா, வீட்ல அந்த கசகசா இருக்கும். கசகசாவ பால்ல ஊற வச்சுட்டு, ஃபேஸ்ல அப்ளை பண்ணி நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். தேன் வச்சு லைட்டா ஃபேஸ்ல இது பண்ணிட்டு, பாலும் தேனும் 2ம் மிக்ஸ் பண்ணிட்டு, காட்டன்ல டிப் பண்ணி ஃபேஸ இது பண்ணோம்னா, நல்லா moisturizer நல்லாருக்கும். மித்தபடி ஃப்ரூட்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா, லெமன் வந்து அடிக்கடி போடக்கூடாது. நெறைய பேர் லெமன் போட்டுட்டு இருப்பாங்க. லெமன் அடிக்கடி போடக்கூடாது. வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பப்பாளி அந்த மாரி பழம்லாம் எடுக்கும்போது, அத ரெகுலரா எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது இன்டேக்கும் நல்லா எடுத்துக்கலாம். ஃபேஸ்லயும் நெறைய அப்ளை பண்ணிக்கலாம்.
Okay ma'am. இப்போ வந்து ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய சருமங்கள் மாறுபட்டுட்டே இருக்கும்.
<coughs>
உதாரணத்துக்கு பனிக்காலத்துல அதிகமா வறட்சி ஏற்படும்.
ம்.
சம்மர்ல வேற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சீசனுக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய நம்மளுடைய சருமத்த பாதுகாக்கிறதுக்கு, ஸ்கின் க்ளோவாவே இருக்கிறதுக்கு உங்களுடைய டிப்ஸ் என்ன?
ஆம். இதுக்கு டோட்டலா சொல்ல போனோம்னா, சோப் அவாய்ட் பண்ணிடணும்டா. நம்ம சோப்பு யூஸ் பண்ணக்கூடாது. இப்ப நான்லாம் 40 பிளஸ். நான்லாம் சோப் அவாய்ட் பண்ணி கரெக்ட்டா ஒரு 25 கிட்டயே நான் சோப்பெல்லாம் அவாய்ட் பண்ணியாச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி என்னென்ன பிராண்ட் என்னென்ன இது இருக்கோ எல்லாத்தையும் வாங்கி போட்டுட்டு இருப்பேன். இப்போ டோட்டலா சோப் அவாய்ட் பண்ணிருவோம். பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு மாவு. பாசிப்பருப்பு மாவு அது நல்லா அரைச்சு வச்சுக்கிட்டு, அது ஒண்ணு போதும். நல்லா தேய்ச்சு குளிச்சுட்டு, நல்லா அத கொஞ்சம் பேக் போட்டுக்கலாம். அந்த மாரிலாம் பண்ண பண்ண நல்லா ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாவே இருக்கும்டா.
அதாவது எல்லா டைமுக்குமே அது செட் ஆயிடும்.
பாசிப்பருப்பு மாவு.
பாசிப்பருப்பு மாவு.
அத எப்படி செய்வீங்க? எப்படி பிரிப்பேர் பண்ணுவீங்க?
ப்ரிப்பேர் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு மாவு அதில நெறைய கன்டென்ட் இருக்கும்டா கலக்கிறதுக்கு. அதாவது என்ன ரோஸ் இதழு, பன்னீர் பூ அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் திங்ஸ்லாம் அதில கலந்துக்கணும். கலந்துட்டு போடும்போது நெறையா ரிசல்ட் நல்லா இருக்கும்டா ஃபேஸ்க்கு.
Okay ma'am. இப்போ ஒரு நார்மலா ஆஃபீஸ்க்கு போறவங்க கூட நெறைய பேர் makeup போட்டுட்டு தான் போயிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ ஃபவுண்டேஷன் எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு நார்மல் ஆஃபீஸ் ஒர்க்ல இருந்து வெளியில போற ஃபங்ஷன்ல இருந்து எல்லாத்துக்குமே ஃபவுண்டேஷன் யூஸ் பண்றாங்க.
ம்.
பட் ஒவ்வொரு ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி அது மாறுது இல்லையா? எல்லாருக்கும் ஏத்த ஃபவுண்டேஷன் இது. இத எல்லாருமே சூஸ் பண்ணா ஓகேவா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
கண்டிப்பாடா. அது வந்து பிரைஸ் வைஸ் மாறும். பிரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு கிரைலான்னு ஒரு இது எடுத்துக்கலாம். அத விட்டீங்கன்னா, நார்ஸ் நல்லாருக்கும். இதெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஃபவுண்டேஷன்னா, ஃபவுண்டேஷன டைரக்ட்டாவும் ஸ்கின்ல அப்ளை பண்ணக்கூடாது. அதுக்கு புரொடெக்ஷன்லாம் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கேட்டுட்டு, கொஞ்சம் தெளிவு பண்ணிட்டு வாங்கணும் அவங்க.
Okay ma'am. இப்போ நம்மளுடைய பார்லர்ல பார்த்தீங்கன்னா, நீங்க ஆரி ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? சோ இந்த ஆரி ஒர்க் ஒரு மேல இருக்க ஆர்வம்ங்கிறது இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர்கள் மத்தியில ரொம்ப அதிகமாவே இருக்குன்னு சொல்லலாம். இதுல ஃபியூச்சருக்கான வரவேற்புங்கிறது எப்படி இருக்கும் மேம்?
ஆரி ஒர்க்குங்கிறது முன்னாடியெல்லாம் பிரைடு மட்டும் எடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, பிரைட சார்ந்தவங்க, கல்யாணத்துக்கு போறவங்க எல்லாருமே ஆஸ் யூசுவல் இப்ப எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப பாய்ஸுமே பார்த்தீங்கன்னா, கோட்ல, ஷர்ட்ல எல்லாம் சின்ன சின்ன ஒர்க் அந்த மாரிலாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஆரி ஒர்க்லாம் வந்து இப்ப நேத்து வந்தது கிடையாதுடா. இதெல்லாம் அந்த காலத்துல எங்க எங்க பாட்டியோட ஃபோட்டோ, எங்க அப்பாவோட அம்மா ஃபோட்டோவ பார்த்தா, அதுல அவங்க ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கிறாங்க, ஆரி ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அதனால அப்பயிலேருந்து இந்த ஒர்க் யூசுவலா இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இப்ப டைமுக்கு தகுந்த மாரி அது சேஞ்ச் ஆகுது.
Okay ma'am. இந்த ஆரி ஒர்க் அப்படின்றது கத்துக்கிறது ஈஸியானதா அல்லது கஷ்டமானதா?
ஆரி ஒர்க் வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஈஸின்னு எடுத்துக்கிறவங்களுக்கு ஈஸி. கஷ்டம்னு நெனைச்சாங்கன்னா கஷ்டம் தானே. ரொம்ப ஒரு வீட்ல இருந்து மினிமலா சம்பாரிக்கிற ஒரு விஷயம் அது. முன்னாடிலாம் ரொம்ப குமிஞ்சு போடும்போது கழுத்து இந்த இந்த கழுத்தெல்லாம் வலிக்கும். இப்ப வந்து ஸ்டாண்டு, சேர்ல உட்காந்துட்டு போடுற மாரி ஆரி ஸ்டாண்ட் எல்லாம் வந்தாச்சு. ரொம்ப ஈஸியா லேர்ன் பண்ற ஒரு விஷயம் தான்.
Okay ma'am. நீங்க சொன்னீங்க இல்லையா? இந்த சோப்பு பயன்படுத்தாம எல்லா சருமத்துக்கும், எல்லா நேரத்துக்கும் ஏத்த மாதிரியான சில ஹெர்பலான பொருட்கள வீட்ல இருந்தே பிரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. சோ அது என்னென்ன பொருட்கள் எப்படி பிரிப்பேர் பண்றதுங்கிறத கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
ம். அது வந்துடா, இது நான் வந்து குறிப்பா நான் சொல்றேன். அது வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு 15 பொருள் அந்த மாதிரி இருக்கும். நீங்க வந்து நாட்டு மருந்து கடையில கேட்டா, அவங்களே எடுத்து குடுத்துருவாங்க. குளியல் பவுடர் ரெடி பண்ணணும்னு சொன்னா. அதுல வந்து முக்கியமா பார்த்தீங்கன்னா, நம்ம சேர்த்துக்கிறது பாசிப்பருப்பு, மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், பூலான் கிழங்கு, அப்புறம் வெட்டிவேரு, பன்னீர் ரோஸு.
இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அரைச்சிக்கணும் நம்ம. கொஞ்சோண்டு வேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கிட்டோம்னா, அதுவே நம்ம பவுடரா யூஸ் பண்ணிக்கலாம். சோப்புக்கு பதிலா. நல்ல வாசமாவும் இருக்கும் அதெல்லாம்.
Okay ma'am. இப்போ நெறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த கருவளையம் வருது. ரொம்ப நேரம் சிஸ்டம்ல வந்து வொர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ஃபேஸ் எல்லாம் டல் ஆயிருது. சோ அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன டிப்ஸ் சொல்ல நினைக்கிறீங்க?
இப்போ அந்த ஸ்க்ரீன் டைம் ரொம்ப இருக்கும்டா. ஸ்க்ரீன் டைம் ரொம்ப அதிகமா கண்ண குறுக்கிட்டு பார்ப்போம் இல்லையா? நம்ம எப்பயும் குறுக்கி கண்ண சுருக்கி பார்க்கும்போதே அந்த இருக்கிற மெலனின் தள்ளி போயிடும். அப்ப அந்த இடம் டார்க் ஆயிடும். அப்ப அந்த டார்க்னஸ் குறைக்கணும்னா நம்ம கண்ண சுருக்கி பார்க்கிறத குறைச்சுக்கணும். ஐக்கு லைட்டா எக்ஸர்சைஸ் பண்ணிக்கணும் அப்பப்ப. நீங்க ஒர்க் கன்டினியூஸா பார்த்துட்டு இருக்காம ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன்ஸ் இல்லாட்டி 1 ஹவர் ஒன்ஸ் அந்த மாரி கண்ணுக்கு கொஞ்ச நாள் எக்ஸர்சைஸ் குடுத்துக்கோங்க. அப்ப ரொம்ப நமக்கு இதாக ஆரம்பிக்கும்போது ஜெல் மாதிரி போட்டுக்கலாம். ஆலோவேரா ஜெல் இருக்கு இல்லையா? அத கொஞ்ச நாழி அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சிஸ்டம் பார்க்கலாம். 2வது இந்த மொபைல் டைம கொஞ்சம் குறைச்சுக்கலாம். ஸ்க்ரீன் டைம் இருக்கு இல்லையா? ஸ்க்ரீன் டைம் ரொம்ப அந்த அதுவே நமக்கு ஃபேஸ வந்து டல் அடிக்கும்டா. ஏன்னா ஃபேஸ்ல வந்துட்டு நம்ம நார்மலா ஒரு கொலாஜ் இருக்கும் இல்லையா? ஒரு மாய்ஸ்சர் இருக்கும் ஸ்கின்ல. அந்த மாய்ஸ்சர் அது சாப்பிட்டுரும். அப்போ அந்த டைமையும் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
Okay ma'am. இப்போ வந்து நீங்க இத வந்து ஒரு தொழிலாவும் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த பிரைடல் makeup அப்படின்றத. இத தாண்டி நெறைய பெண்களுக்கும் பயிற்சி குடுத்துட்டு இருக்கீங்க. சோ இந்த பயிற்சி எத்தன வருஷமா குடுக்குறீங்க? பெண்களுக்கு என்னென்ன பயிற்சிகள் குடுத்துட்டு இருக்கீங்க?
நம்ம வந்து 2016ல அகாடமி ஸ்டார்ட் பண்ணோம்டா. அதுலேருந்து இப்போ வரைக்கும் ஸ்டூடண்ட்ஸ் இருக்காங்க. ஸ்டூடண்ட்ஸ் நெறைய பேர் ஓனா பார்லர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபாரின் போனவங்களும் நெறைய பேர் இருக்காங்க. இதுல வந்து பார்லர் கோர்சஸும் ஃபுல்லா இருக்குடா. பார்லர்லன்னா ஃபேஷியல்ல ஸ்டார்ட் பண்ணி பெடிக்யூர், மெனிக்யூர், ஹேர் ஸ்பா இந்த மாரி ஹெர்பல் சம்மந்தமா இருக்கிறது எல்லாமே இருக்கும்டா. அது மாரி ஸ்ட்ரெய்ட்னிங்லாம் கிடையாது நம்மள்ட்ட. ஸ்ட்ரெய்ட்னிங் அந்த கிரீம், கெமிக்கல் கிரீம் யூஸ் பண்றதெல்லாம் இருக்காது. ஆனா ஹெர்பல்ல வந்து கெரட்டின் பிளஸ் அந்த மாதிரிலாம் நெறைய எல்லாமே யூஸ் பண்ணுவோம். அதுதான் நான் ஸ்டூடண்ட்ஸுக்கும் அத மட்டும் தான் சொல்லிக் குடுக்குறது. ப்ளீச் கிடையாது நம்ம பார்லர்ல. அதுக்கு பதிலா புரோட்டீன் பேக் போடுவோம். பார்லர் கோர்ஸ் முடிச்சுட்டு பிரைடல்ல வந்து நார்மல் பார்ட்டி கிளம்பி போடுறது, இல்ல ஒரு கல்யாணத்துக்கு போம்போது ரெடி ஆயிட்டு போறாங்க இல்லையா? அந்த மாதிரி ரெடி ஆகி போறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பிரைடல் இருக்காங்க, ரிசப்ஷன் இருக்கிறாங்க. அந்த மாரி எல்லாருக்குமே makeup இங்க சொல்லி தந்துருவோம். அது இங்கேருந்து ஸ்டூடண்ட்ஸ் போகும்போது எல்லாமே லேர்ன் பண்ணிட்டு தான் போவாங்க.
Okay ma'am. இப்போ உங்கள மாதிரியே இந்த makeup artist துறைய தேர்வு செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க என்ன ஆலோசனைகள் சொல்ல நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட்டு நாங்க இந்த makeup ஆர்டிஸ்ட்டுங்கிற ஒரு இடத்துக்கு வரும்போது ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் அதிகமா இருக்கும்டா. ஏன்னா நீ பியூட்டி பார்லர் வச்சிருக்கீங்க. பியூட்டி பார்லர வந்து ஒரு நல்ல விஷயமா ஊர்ல எல்லாம் பார்க்க மாட்டாங்க. நம்ம ஸ்டேஜ்ல படிக்க வைக்கிறதே பெரிய விஷயம். இதுல வந்து நம்ம பார்லர் ஓப்பன் பண்றோம்னா, அது ரொம்ப ரொம்ப பிரச்சனை. அதுக்கப்புறம் இப்ப இருக்கிற ஸ்டூடண்ட்லாம் குடுத்து வச்சவங்கன்னு நான் சொல்லுவேன். என்னன்னா, இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு வீட்ல இருந்தபடியே பண்ணிடலாம். இப்ப வந்து பார்லர் ஓப்பன் பண்ணணுங்கிற அவசியம் இல்ல. அவங்கவங்க வீட்ல இருந்தபடியே அம் இது என்னது சாரி ட்ரேப்பிங் பண்ணி கத்துக்கலாம். சாரி ட்ரேப் பண்ணி ஃபோல்ட் பண்ணியே நெறைய பேரு கொரியர் அனுப்பிச்சுட்டு சம்பாரிக்க ஆரம்பிச்சுடுறாங்க. மெஹந்தி ஆர்டிஸ்ட்டா இருக்காங்க. ஹேர் ஸ்டைலுக்கு தனியா இருக்காங்க. ஃபேஸ் makeup க்கு தனியா வராங்க.
சாரி ட்ரேப்பிங் தனியா வராங்க. ஃபர்ஸ்ட்டெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. எல்லாமே ஒருத்தர் தலையில தான் இருக்கும். இப்ப நான் ஒரு ஆள்னா, ஒரு ஆள் பார்லரும் படிச்சுக்கணும், மேக்கப்பும் படிச்சிருப்போம். எல்லாமே ஒரே ஆளே முடிச்சிருப்போம். இப்ப எல்லாம் தனித்தனியா படிச்சுட்டு ரொம்ப ஸ்மார்ட்டா பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, வீட்ல இருக்கிறோம் அப்படிங்கிறத நினைக்கவே முடியாது. இந்த மாரி வீட்ல வெளியில போய் தான் வேலைக்கு போய் நம்ம சம்பாரிக்கணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது கேர்ல்ஸ்க்கு. இப்போலாம் வீட்ல இருந்தபடியே நல்லா சம்பாரிக்கலாம்.
Okay ma'am. இப்போ இதுவரையும் உங்களுடைய இந்த தொழில் பயணத்துல நீங்க ரொம்ப ப்ரவுடா ஃபீல் பண்ண மொமெண்ட்னா எதுவா இருக்கும் மேம்?
நம்ம ப்ரவுடா யோசிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு நெறைய இடத்துல வந்து நம்மள நல்லா ஹானர் பண்ணியிருப்பாங்க. நெறையா அவார்ட்ஸ்லாம் குடுப்பாங்க. எல்லாமே பண்ணுவாங்க. இருந்தாலும் நமக்கு மன நிறைவுங்கிறது எப்ப கிடைக்கும்னா, நம்ம ஒவ்வொரு பிரைடும் அட்டெண்ட் பண்ணிட்டு வரும்போது, அந்த பிரைடோட ஹேப்பி, அவங்க ரிலேஷன்ஸ், அந்த குட்டீஸ்லாம் ஓடி வந்து சொல்லுவாங்க இல்லையா? அப்பலாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
Super ma'am. என்னதான் பெருமையான தருணங்கள நீங்க கடந்து வந்திருந்தாலுமே கூட, அதுக்கு பின்னாடி நெறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருந்திருக்கும் இல்லையா? சோ நீங்க என்னென்ன சவால்கள இதுவரையும் சந்திச்சிருப்பீங்க? சோ எப்படி கிராஸ் பண்ணி வந்தீங்க?
கண்டிப்பா எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நான் வந்து பொறந்தது வந்து தம்பிக்கோட்டை. தம்பிக்கோட்டையில அப்ப ஸ்கூல் அனுப்புறதே பெரிய விஷயம்டா. நம்ம வந்து 12th standard வரைக்கும் படிக்க வச்சதே ஒரு பெரிய பெரிய விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த டைம்ல. அப்ப எல்லாம் காலேஜ் பஸ் வராது, எதுவும் கிடையாது. அப்போ அதிலேருந்து நம்ம மேரேஜ் பண்ணி போனதுக்கு அப்புறம் தான் நமக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடைச்சிச்சு. எங்க வீட்ல இருந்த வரைக்கும் எனக்கு அது கிடைக்கல. மேரேஜ் பண்ணி போனதுக்கப்புறம் எங்க நாத்தனார்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி தான் இந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் எல்லாம் நான் படிச்சுட்டு, அப்போ எக்ஸாம் எழுதினேன். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட்ல வேலையும் கிடைச்சாச்சு. அப்போ குழந்தை இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போக விடல. அப்புறம் ஸ்கூல் படிக்கும்போது சரி நம்ம ரொம்ப ஃப்ரீயா இருந்ததுனால, சரி ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் நல்லா வர்றதுனால லாரல்ல வேலைக்கு போயிட்டுருந்தோம் ஸ்கூல்ல. எனக்கு ரொம்ப ரொம்ப புடிச்ச ஒரு ஒர்க் அதுதான். நல்லா படம் வரையிறது, பார்க்குறதெல்லாம் வரையிறது. அதுதான் ரொம்ப ரொம்ப புடிச்ச ஒரு விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த கால்ல வெரிகோஸ் ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து ரிலீவ் ஆயிட்டேன். ரிலீவ் ஆகி வீட்லயே ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் சொல்லிக் குடுக்குறது, தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸ், முரல் பெயிண்டிங்ஸ் இதெல்லாம் சொல்லிக் குடுத்துட்டுருந்தோம். அதுக்கப்புறம் நான் ஒரு நாள் ஐப்ரோ எடுக்க போனேன். அதுலேருந்து தான் என்னோட makeup ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. ஐப்ரோ எடுக்க போகும்போது ஒரு ஐப்ரோல எடுக்கிறதுக்குள்ளார நெறைய வெட்டிட்டாங்க. இந்த இடம்லாம் புண்ணு புண்ணா ஆயிடுச்சு. நான் வந்து ஐப்ரோலாம் நேச்சுரலா எடுத்தது கிடையாது. அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட லைஃப்ல எடுக்கிறேன். அப்போ அதுக்கப்புறம் தான் நமக்கு தோணுச்சு. சரி நம்மளும் ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணா என்ன? ஏன் இது இப்படியா நமக்கு பண்ணிட்டாங்கல்ல. இதுலேருந்து தான் நான் ஒரு makeup இந்த இந்த உலகத்துக்குள்ளார நான் வரேன். அதுக்கப்புறம் மெட்ராஸ்ல சென்னையில இருந்து எங்க நாத்தனார் தான் படிக்க வைக்கிறாங்க.
விகேர்ல போயிட்டு பார்லர் கோர்சஸ் ஃபுல்லா முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் தான் பார்லர்ங்கிற ஒரு இடத்துக்குள்ளார நான் வரேன். வரும்போது கூட எங்க வீட்ல எல்லாம் என்னன்னா, நாங்க பொறந்த வீட்ல தம்பிக்கோட்டை சைடுலாம் பார்த்தீங்கன்னா, இது என்ன பார்லர் வைக்கிறது? இதெல்லாம் ஒத்து வராது. நம்ம ஃபேமிலிக்கு இது செட் ஆகாது. பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் வந்தது. அப்பயும் விடல. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தேன் நான் இந்த விஷயத்துல. அப்ப நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு கண்ணாடி, ஒரு சேர். என்னால முடிஞ்சது அதுதான். அதுவும் எப்படிலாம் அந்த காசு நம்ம கைக்கு வரும்னா, இந்த தீபாவளிக்கெல்லாம் எங்க பாட்டி, ஆத்தா இருக்காங்க. ஆத்தா வந்து எனக்கு பணம்லாம் செலவுக்கு குடுப்பாங்க. அந்த காச வச்சு தான் இந்த மாரி ஒரு விஷயத்துக்குள்ளார இறங்குறேன். அப்புறம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி, ஏன்னா இதுல வந்து ரொம்ப சிம்பிளாவும் பண்ண முடியாது. அப்புறம் என் தம்பி வந்து இல்ல நான் பண்ணியே ஆகணும்னு என் தம்பிகிட்ட சொல்லி, அப்புறம் என் தம்பி எனக்கு கொஞ்சம் காசு குடுக்குறாங்க. எவ்வளோன்னா ரூ. 20,000. அந்த ரூ. 20,000ல தான் இந்த பார்லர் அரோமா நேச்சர்ஸ்ன்ற ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆனுச்சு. அதுக்கப்புறம் இதுல சம்பாரிச்சு, சம்பாரிச்சு தான் நம்ம அதுலேருந்து மறுபடியும், மறுபடியும் ஏர்ன் பண்ணத தான் திரும்பவும் இதுலயே இன்வெஸ்ட் பண்றோம். வீட்ல கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருந்து, அதுலேருந்து கொண்டு வந்த விஷயம் தான் இது. என் தம்பியுமே முழு மனசா குடுக்கல. பண்ணி பாரு, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு குடுத்தாரு. ஆனா இன்னைக்கு என்னைய ரொம்ப பெருமையா ஃபீல் பண்ணுவாரு. பரவால்ல, நீ வந்து ஜெயிச்சுட்ட அப்படின்னு சொல்லுவாங்க நெறைய இடத்துல. ஜெயிச்சுட்டோமா என்னங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா நம்ம லைஃப்ப கரெக்ட்டா கொண்டு வந்துட்டோம் இவ்வளோ நாள், இவ்வளோ வருஷம். நமக்கு தெரிஞ்ச சில விஷயத்தையெல்லாம் நம்ம விட்டுறக்கூடாதேன்னு சொல்லிட்டு தான் நம்ம ஸ்டூடண்ட்ஸுக்கு திரும்ப அத கிளாஸா எடுக்க ஆரம்பிக்கிறோம். நம்மகிட்ட இருந்து விஷயத்த எடுத்துட்டு போறதுக்கு தான் பிள்ளைங்க வருவாங்க. நல்ல விஷயங்கள.
Okay ma'am. இப்போ சுய தொழில் அப்படின்றது ஒவ்வொரு பெண்களுக்கும் எந்த அளவுக்கு அவசியம் நீங்க சொல்லுவீங்க?
ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம்டா. அந்த காலத்துல வீட்ல எப்படியாவது ஒரு வருமானம் இருக்கும். வீட்ல அப்பா இருப்பாங்க, பரம்பரை சொத்து இருந்தது. அதெல்லாம் எல்லாம் வீட்டுக்கு வந்துரும். இப்ப இருக்கிற கேர்ள்ஸ் அப்படி இல்லடா. இப்ப இருக்கிற காலத்துல நம்ம கையில காசு கண்டிப்பா இருந்தே ஆகணும். அதுக்காண்டி வீட்டை எதிர்த்துக்கிட்டு வெளியில வந்து எல்லாம் பண்ணணுங்கிற அவசியம் இல்ல. வீட்ல இருந்தபடியே பண்றதுக்கு நெறைய வாய்ப்புகள் இருக்கு. அத தான் எல்லா லேடீஸும் பயன்படுத்திக்கணும்னு நான் நினைப்பேன். என்னன்னா, ஒரு சாதாரண ஒரு பொட்டிக் மாதிரி, ஃபோன்லேயே தான் இப்போ எல்லாமே ஆன்லைன் பிஸ்னஸ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி. அத விட்டீங்கன்னா ஆரி ஒர்க் நெறைய நல்லா போயிட்டுருக்குது. சாரி ட்ரேப்பிங் நல்லா போயிட்டுருக்கு. மெஹந்தி ஆர்டிஸ்ட் போறாங்க நல்லா. இந்த மாரி வீட்ல இருந்தபடியே எல்லா விஷயமுமே போயிட்டுருக்காங்க. இப்போ ஒரு பேக் makeup பேக் இருந்ததுனாலே போதும், வீட்ல இருந்தே makeup artist ஆயிட்டாங்க. அது மாதிரி. இப்ப இருக்கிற பிள்ளைங்க எனக்கு வழி இல்ல, எனக்கு சம்பாரிக்க வழி இல்லன்னு சொல்றதுக்கே வாய்ப்பு கிடையாது. கடவுள் நல்ல டைமையும், நல்ல வாழ்க்கையும் நமக்கு குடுத்துருக்கான். அத வந்து நல்லபடியா பயன்படுத்திக்கணும்.
Okay ma'am. இதுவரையும் உங்களுடைய தொழில் பயணம் சார்ந்து நிறைய நல்ல விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ நம்ம adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்காக நீங்க ஒரு சுய தொழில் முனைவோர், பிரைடல் makeup artist அப்படின்ற எல்லாத்தையுமே கடந்து ஒரு விமன் அப்படிங்கிற அடிப்படையில என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஒரு வீட்ல வந்து ஒரு ஒரு பொண்ணுங்க தான் ஆணி வேரே. அவங்க இல்லாட்டினா அங்க ஒண்ணுமே கிடையாது.
ஒரு வீட்ல ஒரு 4, 5 பேர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு அன்னைக்கு சைலன்ட்டா இருந்தா கூட, அந்த ஃபேமிலி அன்னைக்கு டோட்டல் டைவர்ட் ஆயிடுவாங்க. எதனாலன்னா, அவங்களோட சைலன்ட் தான் அன்னைக்கு காரணமா இருக்கும். அதாவது பொண்ணுங்களுக்கு எப்பயுமே உடல் நலம் ரொம்ப முக்கியம். நம்ம தான் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்போ வந்து ஒரு நாள் திங்க் பண்ற மாரி மறுநாள் திங்க் பண்ண முடியாது நம்மளால. அப்போ வந்து நம்ம தான் அத கரெக்ட் பண்ணிக்கணும். அதாவது நம்ம உடம்பு வெளியில நம்ம எவ்வளோ அழகா இருக்கிறோம், makeup பண்ணிக்கிறோம், எல்லாமே பண்ணிக்கிறோம். இது வெளி தோற்றம். வெளி தோற்றம் என்னைக்குமே அது வந்து ஃபேக்கு. உள்ளார நம்ம எப்படி இருக்கிறோம்? எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கிறோம்? நம்ம உடம்புல எப்படி இருக்கிறோம்? நம்ம நல்லா இருந்தா மட்டும் தான் நம்ம ஃபேமிலிய நல்லா கரெக்ட் பண்ணி கொண்டுட்டு வர முடியும். இப்போ எல்லா வீட்லயும் அப்படிதான். ஒரு பொண்ணு மட்டும் தான் அந்த ஃபேமிலிய கரெக்ட்டா கொண்டுட்டு போக முடியும். அப்போ நம்ம தான் ரொம்ப ஸ்ட்ராங்கரா இருக்கணும். அந்த ஸ்ட்ராங்கராவும் இருக்கணும். வீட்ல இருக்கிறவங்களையும் பார்த்துக்கணும். அதை ஏர்ன் பண்ற மைண்டும் நமக்கு இருக்கணும் கண்டிப்பா. ஏதோ ஒரு சின்ன விஷயம், ஒரு பொட்டு வைக்க தெரிஞ்சா கூட அதுல சம்பாரிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இப்ப இந்த காலகட்டத்துல வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு என்ன கலை இருக்குது? நமக்கு ஒரு படம் வரையிறோமா? ஒருத்தவங்கள பார்த்து ஒரு படம் வரைஞ்சு, ஒரு சின்ன பூ போட்டு குடுத்தோம்னா கூட ஓகே. ஒரு டியூஷன் எடுத்தா கூட நம்மளால சம்பாரிக்க முடியும். நம்ம வெளியில போய் ஒரு ஆஃபீஸ்ல ஐடி ஃபீல்டுல தான் இருந்து நம்ம சம்பாரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது இப்போ. இப்ப இருக்கிற வீட்ல இருந்து ஒரு எண்ணெய், ஒரு தேங்கா எண்ணெய் காய்ச்சி அந்த இது ஒரு சேல் பண்ணாங்கன்னா கூட நல்லா போயிட்டு இருக்குது. ஒரு வத்த குழம்பு வச்சு பாட்டில்ல வச்சு குடுத்தோம்னா கூட சேல். அதாவது ஒவ்வொரு பொண்ணுகிட்டயும் என்னன்னா, ஏதாவது ஒரு திறமை இருக்கும் அவங்களுக்கு. திறமை இல்லாம கண்டிப்பா யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ அத கொண்டுட்டு வரணும் வெளியில. முன்னாடி எங்க காலத்துல நாங்க படிக்கிறதுக்கு கூட ஒவ்வொரு இடமும் தேடி தேடி போனோம். அதாவது இங்கேருந்து ஒரு ஹேர் style படிக்கணும்னா மதுரை போகணும். ஒரு பார்லர் படிக்கணும்னா சென்னை போகணும். ஒரு ஒரு நல்ல பியூரா எல்லாமே கத்துக்கணும்னா நான் ஜெர்மன் போனேன்டா. makeup கத்துக்கிறதுக்கு ஜெர்மன் போனேன். மசாஜ் கத்துக்கிறதுக்கு தாய்லாந்து போனோம். அரோமா தெரப்பி படிக்கும்போது அந்த அந்த மசாஜ் படிக்கிறதுக்கு நாங்க தாய்லாந்து போனோம். அப்புறம் இவங்க இவங்க மேடம் கிட்ட படிக்கிறதுக்கு நாங்க ரோமுக்கு போயிருக்கோம். அந்த மாரி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு இடமும் தேடி தேடி போயிருக்கேன். என் பாஸ்போர்ட் எல்லாம் ஃபுல்லுன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா எல்லாம் கிளாஸ் எடுக்கிறதுக்கே நாங்க அவ்வளோ போயிருக்கோம். எங்களுக்கு அப்போலாம் மீடியா இல்ல, ஒண்ணும் இல்ல. ஒரு வாட்ஸ்அப் கிடையாது. எதுவுமே இல்ல. அதனால நாங்க வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு ஒரு சின்ன விஷயம் இருந்தாலும் வேர்ல்டு ஃபுல்லா அது போற அளவுக்கு நெறையா மீடியா சப்போர்ட் இருக்கு. இந்த மாதிரி ஒரு உங்கள மாதிரி நெறையா இந்த எஃப்எம்ல எல்லாம் இவ்வளோ ஒரு பொண்ணுங்களோட டேலண்ட் எல்லாம் எப்படியாவது நீங்க கொண்டுட்டு வரீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய விஷயம். இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் கிடைக்கல. அப்போ கிடைச்சப்ப இந்த வாய்ப்ப பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி இன்னும் நல்லா நல்லா ஷைன் ஆவுங்க. ஒரு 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 வேலைய எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதுக்கு உண்மையா இருங்க. அத வந்து சந்தோஷமா என்ஜாய் பண்ணி பண்ணுங்க.
Okay ma'am. இதுவரையும் நிறைய பெண்களுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நாங்க சின்ன பிள்ளையிலேருந்து நாங்க அதிகமா கேட்டு வளர்ந்தது பார்த்தீங்கன்னா, எஃப்எம் அந்த ரேடியோ தான். ரேடியோ எங்க போனாலும் தூக்கிட்டே போவோம். தூக்கிட்டே போய் கேட்டுருக்கோம்.
அந்த மாதிரி இப்ப ஃபோன தூக்கிட்டு போற மாரி அப்ப ரேடியோ. அ அதுக்கப்புறம் தான் டிவி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கார்ல போம்போது நம்ம திருச்சி தாண்டுனா எப்படா திருச்சி தாண்டுவோம்? அங்க போனா எஃப்எம் வைக்கிறது. ஏன்னா நல்ல நல்ல பாட்டு நெறையா வரும். அது மாதிரி நெறைய தகவல் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அத கேட்கறதுக்காகவே நாங்க தஞ்சாவூர் தாண்டி எப்ப எங்க கிடைக்கும்னு பார்த்துக்கிட்டே போவோம். இப்ப இந்த விஷயம் நம்ம ஊருக்குள்ளாரயே அதிரை எஃப்எம்னு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு கேள்விப்படும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ரொம்ப நாளா இருக்கு. ஆனா எனக்கு தெரியல. சாரி. அதனால இத கேளுங்க. நெறைய பயனுள்ள தகவல் நெறைய இருக்குது. இவ்ளோ நான் பார்க்குறேன், இவ்ளோ விமென்ஸ் எவ்ளோ எவ்ளோ டேலண்டான விமென்ஸ் நெறைய பேர் பேட்டி எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னையும் இதுல ஒரு பார்ட்டா நீங்க இன்னைக்கு எடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ரொம்ப ரொம்ப thanks Adirai FM அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிய சொல்லிக்கிறேன். எங்களையும் இது பண்ணி இன்னைக்கு ஒரு விமன் இன்னைக்கு பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா நான் ஃபீல் பண்றேன்.